இந்த கடகராசியை பற்றி நிறைய வீடியோவில் நிறைய விதமாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இன்னும் சூப்பரான ஒரு காலம் சார், பக்காவாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அப்படி நடக்காது. காரணம் என்ன அப்படின்னா, கடகராசியை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு சில வகையான சிக்கல்களும் இருக்குது. அந்த சிக்கல்களை தீர்ப்பதற்கான ஒரு பரிகாரமும் இருக்குது. அந்த எல்லா விஷயத்தையுமே யாரெல்லாம் ஜாக்பாட் அடிக்க போகுது, யாரெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும், யாரெல்லாம் வாகனத்தில் பார்த்துக்கணும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்கிறது தான் இந்த ஜோதிடம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களில் தெளிவாக ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல போகிறோம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. ஒரு சூப்பரான விஷயம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே ஒரு ஜாதகம் பார்க்க ஆன்லைனில் மினிமம் ஐநூறு ரூபாய்க்கு மேலே ஆகுங்க. பட் ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்புனாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நம்ம ஜனன காலகட்டத்தை பார்த்து அந்த ஜாதக பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிருங்க. கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி நம்ம எப்போதுமே ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு அமௌண்ட் வாங்காமல், அதாவது ஒரு தட்சணை அப்படிங்கிறது எதுவும் இல்லாமல் ப ஜாதகம் அப்படிங்கிறது பார்க்க முடியாதுங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான பலன்கள் இருக்காது அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் அமௌண்ட் வாங்குகிறோம், சரிங்களா? அதையும் தாண்டி நம்ம கரெக்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, ஜாதகம் ரொம்ப நல்லா பார்க்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். அது மொத்தமாக டொனேஷன், மற்றவங்களுக்கு உதவிக்காக தான் போகும். சரி ஓகேங்களா? சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமான ஒன்று, நிறைய பேர் தனிப்பட்ட முறையில் ஜோ ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்க. கீழே நம்ம கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கடகராசியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கடகராசி அப்படிங்கிறவங்க நிறைய பேர் சொல்கிற மாதிரி பழங்காலத்தில் பல கஷ்டங்கள் பட்டவங்க. அதாவது பழங்காலம் அப்படின்னா போன வருஷம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரெண்டு மூணு வருட காலமாகவே நிறைய நன்மைகள் நடந்தது. அந்த நன்மைகளை நம்பி அடுத்து காலம் வச்சுருப்பாங்க. அது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இறக்கத்தில் கொண்டு போய் விட்டுருந்துருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா பண இழப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். பாயிண்ட் ஒன்று. பாயிண்ட் ரெண்டு, இன்னொன்று என்ன அப்படின்னா அதிகமாக மன சஞ்சலங்கள் அப்படிங்கிறது அதிகமாக பட்டிருப்பாங்க. எப்படி அப்படின்னா தூக்கம் இல்லாமல் ஒரு விஷயத்தை பற்றி நினைக்கிற அளவுக்கு, இல்லை நிறைய நாள் ஹாஸ்பிட்டலில் ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் செலவழிக்கிற அளவுக்கு உங்களுடைய பிரச்சனைகள், உங்கள் குடும்பத்தோட பிரச்சனை, யாரோ ஒருத்தவங்களுக்காக ஒரு நாலஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல் செலவு இருந்திருக்கும். இந்த மாதிரி இந்த விஷயங்கள் மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்ட பேச்சு தாங்க முடிஞ்சிருக்காது. எதுக்குடா இவங்க பேசுகிறாங்க, இப்படியாண்டா திட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேச்சை தாங்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி பல கஷ்டங்களை தாண்டி, பல இன்னல்களை தாண்டி ஏன்டா வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் நீங்கள் போயிட்டு வந்திருப்பீங்க. பழசை கம்பேர் பண்ணும்போது கடந்த இரண்டு மாத காலமாக ஓரளவுக்கு சரியாக இருந்தாலும் உங்களுடைய மனதளவில் அது இன்னும் ஒரு ஃபுல்ஃபில்லாக வந்து நிற்கலை. ஒரு சிரிச்சுக்கிட்டே இருந்த ஒரு முகத்தை காணோம், ஒரு பேசிக்கிட்டே இருந்த உதட்டை காணோம். நீங்கள் சிரிச்சிங்க அப்படின்னா தனித்துவமாக திருப்பி தெரிவிங்க, அந்த சிரிப்பே காணும். நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடமே தனியாக தெரியும், இப்போ நீங்கள் இருக்கிற இடமே தெரியலை. இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களுக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் மற்றவங்களுக்கு தெரிஞ்சாலும் அது உங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மிகப்பெரிய விஷயம். இது ஏன் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே நான் இப்போ ஒரு இரண்டு மாத காலமாக ஓரளவுக்கு பரவாயில்ல அந்த மாதிரி இருக்கும். சரி, இதுக்கு மேலே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோ. நிறைய பேர் ஜோதிடத்தை நம்பாதவங்க இருப்பாங்க. இந்த கடகராசிக்காரர்கள் எப்படி அப்படின்னா இந்த கடகராசிக்காரவங்க எப்படி அப்படின்னா ஜோதிடத்தை நம்புவாங்க. அவங்களுக்கு கெட்டது நினை நினைக்கும்போது ஜோதிடமாவது சாமியாவது அப்படின்னு சொல்லிட்டு மூவ் பண்ணிப்பாங்க. சில நேரத்தில் ஒரு நல்லது நடக்கும்போது சாமியால் தான் நடந்துச்சு, அதுவும் இவங்க சொன்ன மாதிரி சாமிக்கு செஞ்சதுனால நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிவாத குணம் கொண்டவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசியில் நிறைய நன்மைகள் செய்கிறவங்க இருந்தாலுமே இந்த கடகராசி அப்படின்னா ஒரு பிடிவாத குணம் அப்படிங்கிறதும் இருக்குது. அதே மாதிரி சொந்தக்காரவங்களுக்கு செய்கிறது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணமும் உண்டு. உங்களை யாராவது குறை சொன்னால் ஏற்றுக்கிற ஒரு மனப்பான்மை கிடையாது. நீங்கள் செய்யலை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்காக என்ன பண்ணியாவது செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கணும், அதை செய்யணும் அப்படின்னா அன்றைக்கே செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிவாத குணம் அப்படிங்கிறது இருக்கும். அதிகமான பண இழப்புகள் அப்படிங்கிறது உங்களுடைய வீடுகளில் நடந்திருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். அதை ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை உங்களுக்கு இருந்திருக்காது. அந்த விஷயத்தை சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. இந்த கடகராசிக்காரர்களுடைய பிறப்பினுடைய ஒரு மிகப்பெரிய விதி அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா நிறைய பண இழப்புகளுக்கு உங்களுடைய ஆசை தான் காரணமாக இருந்திருக்கும். அடித்து சொல்ல முடியும். அது உண்மை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஆனால் அதையுமே நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்போல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் இந்த ராசி வந்துட்டு ஒரு இறுகிய ராசின்னு சொல்லலாம். நிறைய இழப்புகளுக்கு உங்களுடைய ஆசை மட்டுமே காரணமாக இருந்திருக்கும். ஆசை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நல்லா தானே சார் போயிட்டு இருந்துச்சு, அது ஏன் நடுவில் இப்படி ஆணுச்சு அப்படிங்கிறது ஒரு சர்க்கிள் சுற்றிட்டு இருக்கும்போது குறிப்பிட்ட இடத்துல மேடு பள்ளம் வாழ தான் செய்யும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் இறங்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு மேலே தானே இருக்கும். அது இன்னும் பெரியது ஒரு நல்லதொரு விஷயமாக கூட இருக்கலாம். பழசை விட நீங்கள் ஒரு நல்ல விஷயமாக இருக்கலாம், நல்லதாக இருக்கலாம். ஆனால் இது எல்லாமே உங்களுடைய மனதை பொறுத்து இருக்குது. நீங்கள் மெடிடேஷன் பண்ணி உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி இதை தான் செய்யணும், ரொம்ப ஆசைப்படக்கூடாது, எல்லாருடையும் இணங்கி போகணும், எல்லாருக்கிட்டையும் சேர்ந்துருக்கணும் அப்படிங்கிறத ஆசைப்படணும். நீங்கள் உங்களுடைய ஆசையை விட என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா நீங்கள் வளரணும் அப்படிங்கிறத விட அவன் எப்படி அவ்வளோ வளர்ந்தான், அவனை விட எப்படி நம்ம வளர்றது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம யோசிப்போம். இல்லை அப்படி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னாலும் இல்லை உங்கள் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட இல்லை உங்கள் சுற்றி இருக்கவங்ககிட்ட கேளுங்க, அவங்க உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. சரி சார், இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதெல்லாம் குணாதிசயம் இதெல்லாம் இருந்துட்டு போகுது, இதெல்லாம் இப்போ நான் கேட்கணுங்கிற ஒரு அவசியமும் கிடையாது. முதல்ல அடுத்து என்ன நடக்க போகுது அதை தெளிவாக சொல்லுங்கள், சொன்னதெல்லாம் போதும் அப்படின்னு தான் இப்போ உங்கள் மைண்டு ஓடிக்கிட்டு இருக்கும்.
இது உண்மை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ராசியினுடைய ஓவரால் டிஸ்கிரிப்ஷனே இதுதான். என்னமோ இருந்துட்டு போகுது, அடுத்து என்ன நடக்கும் அதை முதல்ல சொல்லு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சரி சார், உங்கள் பாயிண்ட்டுக்கு நம்ம வந்துடுறோம். பண ரீதியாக ஒரு விஷயம், இதில் பண ரீதியாக பல கஷ்டங்கள் பட்டு எது எதோ பண்ணியிருப்பீங்க. இப்போயுமே உங்கள் மூலயமா நீங்கள் பண்ண டார்ச்சர் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்புங்கிறது கிடைக்க போகுது. நீங்கள் விட்ட ஒரு விஷயத்தை சரி செய்து மறுபடியும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தொடர்வதற்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. அந்த வாய்ப்பு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கான ப்ரொசீஜர்லாம் போயிட்டு தான் இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த ப்ரொசீஜர்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போதே நீங்கள் அதுக்காக கொஞ்சம் மெனக்கெட்டு அதை கொஞ்சம் அமைதியாக நடக்க விட்டுருங்க. அமைதியாக இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லதாக தான் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த கடகராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில் அந்த ஒரு மூணு பொம்மை இருக்குங்கல்ல, கண்ணை மூடிக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு காதை பொத்திக்கிட்டு அந்த மாதிரி நீங்கள் உட்காந்துருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்கும். அதுதான் ஒரு மெயினான ஒரு விஷயம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நல்லது நடக்கும். ஆனால் அதுக்கு காரணம் அந்த கடகராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் தினமும் கெட்டது நடந்து கூட நடந்திருக்கலாம். அதுக்கு காரணமும் கடகராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. மற்றவங்களால் நடந்தது எல்லாமே சும்மா சின்னது. துரோகம் பண்ணிட்டா, அது பண்ணிட்டா, இது பண்ணிட்டா, அதெல்லாம் சும்மா. அதுக்கு காரணமே நீங்கள் தான் போய் எடுத்து கொடுத்துருப்பீங்க. ஒருத்தவன் திருடிட்டு போகிறனா கூட கையில் எடுத்துகிட்டு இருந்தா தம்பி இங்கே ஒரு ஆயிரரூவா கிட்ட எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் நீங்கள் இருந்திருப்பீங்க. அந்தளவுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, அதை சொல்ல முடியாத ஒரு நிலமையில தான் நீங்கள் இருப்பீங்க. அந்த மாதிரி தான் இருந்திருப்பீங்க. அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இனிமேல் பண ரீதியான விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இனிமேல் நீங்கள் ஜாக்கிரதையாக இருப்பீங்க. இருந்தாலும் உங்கள் ஆசை விடாது. ஜாதகத்தினுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஓவரால் ராசியை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆசைக்கான ஒரு ராசின்னு சொல்லுவாங்க இந்த கடகராசியை. ஒரு ரோஸ் பூ பூத்திருக்கு அப்படின்னா இன்னொருத்தவங்க கேட்டாங்க அப்படின்னா இல்லை இல்லை அது கண்டிப்பாக எங்களுக்கு வேணும் அப்படி சொல்கிற மாதிரி, எப்படி சொல்கிறது, கொடுக்கறதுக்கு மனசு வராது அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு ராசி. இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்ப சொந்தக்காரங்களோட சேர்ந்து இருந்தே ஆகணும் சார். அப்படி இருந்தால் தான் பொழைக்க முடியும். அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் சொந்தங்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் சேர்ந்து இருங்க. நட்பு வட்டாரங்களை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்க தான் செய்யும். உங்களுக்கு பிடிக்காத மாதிரி மற்றவங்க பண்ண தான் செய்வாங்க. சில நேரத்தில் நீங்களே தலையில் தூக்க வச்சு தான் கொண்டாடுவீங்க. நடுவுலலாம் இதுக்கு முன்னாடி கொண்டாடி இருக்கீங்க. உங்களுக்கு பிடிக்காத நேரத்தில் அவனா அவன் கெட்டவன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க இல்லைங்களா. அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசு உங்களுக்கு ஒரு நிலையாகவே இருக்காது. யார் என்ன சொல்கிறாங்களோ அவ எடுப்பார் கைப்பிடி அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு உங்கள் தாய் தகப்பனார் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. சில நேரங்களில் அவங்களால தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் சொல்லிகிட்டு இருப்பீங்க. நிறைய பேருக்கு நீங்கள் நன்மை செஞ்சுருந்தாலும் அவங்க எல்லாருமே உங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு அவங்க பண்ணாத மாதிரி தான் தோணும். என்ன பண்ணா அவன் அவளாக ஒன்றும் பண்ணலையே அப்படிலாம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருப்பீங்க. அந்த மைண்டை கொஞ்சம் மாற்றிக்கோங்க, அவ்வளோதான். அவங்களால பண்ண முடிஞ்சதை உங்களுக்கு பண்ணுறாங்க, உங்களால் பண்ண முடிஞ்சதை நீங்கள் கொஞ்சம் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் செலவு செய்கிற மனநிலை எல்லாமே ஒரு நன்மைக்காக பண்ணீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வருடத்திற்கு ஒரு முறையாவது அன்னதானம் கொடுங்க. உங்கள் ராசிக்கு ரொம்ப புண்ணியத்தை தேடித்தரும். அதே மாதிரி பெரியோர்களுக்கு இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட் சார், உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் சரி இறந்தவங்களுக்கும் சரி ஃபஸ்ட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மரியாதை கொடுங்க. இதுதான் அந்த கடகராசிக்காரவங்களுக்கு. அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, சாப்பாடு இல்லாமல் விட்டுறாதீங்க. அதே மாதிரி இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு லைஃப்பில் ஒரு நல்லதொரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயம் வந்துட்டு கடவுளால் நடக்குது, அதெல்லாம் அப்புறம் சாமியால் நடக்குது, அதெல்லாம் அப்புறம். ரொம்ப சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா டீப்பாக போயிடுவீங்க. சாமியை பற்றி எதிர்த்தீங்க அப்படின்னா அதில் டீப்பாக போயிடுவீங்க. யாராவது ஒரு விஷயத்தில் ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை ரொம்ப இறங்குறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் பொதுப்படையான ஒரு ரூட்டில் தனித்துவமாக நல்லதொரு மெடிடேஷன் பண்ணி நல்லதொரு விஷயத்தை த ஒரு ஃபைனல் பண்ணி ஒரு முடிவு பண்ணுங்கள். இது ரொம்பவே நன்மையில் கொண்டு போய் முடியும். அதே மாதிரி கூட இருக்க நண்பரோ இல்லை மனைவியோ அவங்க சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. நீங்கள் சொல்கிறதே தான் சட்டம் அப்படி சொல்லிட்டு இத்தனை நாள் வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க, அதனால் நிறைய பிரச்சனை சந்திச்சிங்க. அதே மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஒன்று நல்லா தெரியும், நீங்கள் சொல்கிறதான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அது நிறைய இடங்களில் உங்களுக்கு ச கட்டுப்படி ஆகாது. அதனால் உங்களுடைய பெற்றவங்க பேச்சையோ இல்லை உங்கள் ஊரில் நாலஞ்சு பேர் பேசுகிறாங்க அப்படின்னா எல்லா பாயிண்ட்டையும் எடுத்துக்கிட்டு அந்த தவறுகளை சரி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு முடிவு நல்லபடியாக எடுங்க. உங்கள் வீட்டில் கலந்து எடுங்க. கணவராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவங்க கூட சேர்ந்து எடுங்க. அதில் ஃபைனல் வரைக்கும் உங்களை கொண்டு போயிட்டு விட்டுரும். உங்களால் உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய வட்டாரங்களுக்கு கஷ்டம் இருக்கும். க கடந்த காலங்கள்லாம் ரொம்ப படாத பாடுபடுத்தியிருப்பீங்க. ஏன்டா இவன் இருக்கான் அப்படிங்கிற அளவுக்கு மற்றவங்க நினைக்கிற அளவுக்கு பண்ணியிருப்பீங்க. இப்போ போயிட்டு சின்ன சின்ன மருத்துவ விஷயங்கள் நடந்ததாக இருக்கட்டும், மருந்து ரீதியான விஷயங்கள் போயிட்டு தான் இருக்கும். மருத்துவ செலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக எல்லாமே பண்ணிங்க அப்படின்னா போதுமானது. அதே மாதிரி வாழ்க்கையில் இதுதான் நடக்கும் அப்படின்னா நன்மையும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை கும்பிட்டுக்கோங்க. நன்மையும் நடக்கும். கடகராசிக்காரர்கள் எந்த நிலைக்கு போனாலும் பயனுள்ள ஒரு லெவலில் இருப்பாங்க. சந்தோஷமான வாழ்க்கையை தேடி வந்துடுவாங்க. சந்தோஷமான விஷயங்களை நடக்கிற அளவுக்கு லைஃப் வந்து மெயின்டைன் பண்ணிப்பாங்க. ஏதோ ஒரு சுற்று வட்டாரத்தில் எவ்வளோ பெரிய ஒரு ஆளாக இருந்தாலும் ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையை தான் அந்த இடத்துல ஒரு லக்ஸரியான ஒரு நிலையை நோக்கி தான் நீங்கள் பயணிப்பீங்க. ஒரு பிச்சை எடுக்கிற ஸ்டேஜில் கூட தங்க தட்டில் தான் பிச்சை எடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு தான் அந்த கடகராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அருமையான ஒரு ராசி. என்ன பண்ணாலும் ஒரு லக்ஸரியான லைஃப் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். என்ன சார் சொல்கிறீங்க, படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனாலுமே ஏதோ ஒரு வகையில் உங்கள் லைஃப் வந்துட்டு நீங்கள் ஓட்டிட்டு தான் இருப்பீங்க. படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன்னு தான் சொன்னாலும் எதுவுமே வந்துட்டு ஜீரோவுக்கு போனாலுமே உங்களால் கண்டிப்பாக வந்து அந்த லைஃப்பை மெயின்டைன் பண்ண முடியும். கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் கூட நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. ஏதோ ஒரு வகையில் கடவுள் உங்களை காப்பாற்றி கொண்டு வந்துகிட்டே இருக்கார். அந்த வகையில் இனிமேவும் நீங்கள் நன்மையை நோக்கி பயணிக்க போகிறீங்க. இந்த நன்மையை நோக்கி பயணிக்கும் போது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குல தெய்வம். குல தெய்வத்தை வணங்குறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முக்கியத்துவமாக பத்திரகாளி அம்மனை வழிபடுங்க. இல்லை துர்க்கை அம்மனை வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஓம் துர்க்கை அம்மனை போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு ஃப்ரீ டைமில் நீங்கள் அதை வீட்டில் சொல்லி பாருங்கள். கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா துர்க்கை அம்மன்ட்ட நீங்கள் ஒரு வழிபாடு வச்சுட்டு போங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிய ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.